பாருங்கள், இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் மிளகா செடி வந்து நான் ஏற்கனவே நான் போட்டிருப்பேன். பாருங்கள், குட்டி செடி இருந்ததெல்லாம் வந்து இந்த சின்ன டப்பா இருந்த டப்பாக்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பத்தாததுக்கு வந்து க்ரோ பேக்கில் ரெண்டு வச்சுருக்கேன். அது மண் பாருங்கள் எவ்வளோ கம்மியாக வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு. இதில் வந்து இலைகள் அதிகமாக இருக்கிறனால வந்து நமக்கு பிஞ்சு வந்து விளையாது அப்படின்னு சொல்லிட்டு இலையெல்லாம் எடுத்து விட்டேன். எடுத்து விட்டு மழை பெய்யுமும் பாருங்களேன், இதிலெல்லாம் புதிய தளிர். இதுலேருந்து மிளகா நமக்கு நிறையா வந்து காய்க்கும். நம்ம சின்ன டப்பாவில் கூட நம்ம வந்து வளர்க்கலாம் பாருங்கள், மாடி தோட்டத்தில், வீட்டு தோட்டத்தில். பாருங்கள், மழை பெய்யமும் நிறையா வந்து அந்த விதைகள்லாம் முளைச்சதுனால அதை அப்படியே இதில் நட்டு விட்டேன். நட்டது பாருங்கள், எல்லாமே வந்து இதாக வளர்ந்துக்கிட்டு இருக்குது. எல்லாமே மிளகா செடி தான். சின்ன டப்பாலே வந்து காய் வைக்கும். இந்த பாருங்கள், காய்ச்சி காய்ச்சிருக்குல்ல அது மாதிரி. அதனால் அப்படியே விட்டாச்சு, சரி வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஏற்கனவே காய்ச்ச அந்த மிளகா செடி பாருங்கள், அதுவும் இப்போ வந்து நிறையா காய் இருக்குது, கொத்து கொத்தாக காய்க்குது பாருங்கள். இது மூணாவது தடவையாக நமக்கு வந்து காய்ச்சிக்கிட்டு இருக்குது. பிஞ்சு நிறையா இருக்குங்க பாருங்கள். இங்க பாருங்கள், நீட்டமாக வருது பாருங்கள். இந்த மழை பெய்யமும் இந்த சத்தெல்லாம் எடுத்து கொடுக்கும் பொழுதுக்கு தண்ணி நிறையா விட்ற வர்றதுனால என்னம்மான்னு தெரில. இது மூணாவது முறையாக வந்து காய்ச்சிக்கிட்டு இருக்கு. மூணு தடவை காய்ச்சி காய்ச்சி ஒரு ரெண்டு தடவை காய்ச்சி ஓஞ்சி திரும்ப காய்க்குது. இந்த தொட்டியில் வந்து மாதுளங்கன்று இருக்குது, மிளகா செடி இருக்குது, கீரை இருக்குது. இருந்தாலும் நமக்கு மிளகா காய்ச்சிக்கிட்டே இருக்குது. இது கொடியில் பாருங்கள், பாவக்காய் கொடி, கோவக்காய் கொடியெல்லாம் அதுவும் வந்து இதோட படர்ந்துக்கிட்டு இருக்குது. பாவக்காய் பிஞ்சு இருக்குது, கோவக்காவிலையும் பிஞ்சு நிறையா இருக்குது. பழம் பழத்தோட நான் இப்போ வீடியோ போடுறேங்க பாருங்கள். எல்லாத்துலேயுமே பூ பூத்து பிஞ்சு நிறையா இருக்குது. மழை பெய்யமும் எல்லாமே அப்படியே நின்றுச்சு, இல்லாட்டி உதிர்ந்துடும் வெயிலுக்கு தாங்க முடியாமல். இங்கே பாருங்கள் பாவக்காய். பாவக்காய் வேணாம் வேணான்னாலும் நமக்கு தொடர்ந்து மாடியில் இருந்துக்கிட்டே இருக்குது. அதான் இதே இடத்துல ஒரு ஒரு விதை முளைச்சிருது பாருங்கள். தானாக கொடி ஓடுது. பந்தல் போடாதனால இந்த எலுமிச்சை மரத்தவே பந்தல் ஆக்கிடுச்சு. இங்கே பாருங்கள், பால்சத்து பூவை பாருங்கள், இன்றைக்கி எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு சொல்லிட்டு பால்சமத்தில் மழை மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கமோ அந்த இதெல்லாம் அப்படியே இதாக இருந்துச்சு, தண்ணியாக இருந்துச்சு. இப்போ காயமும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக தெரியுது. இந்த கிளையில் மட்டும் ஆறு பூ பூத்துருக்கு, பெரிய பூ இங்கே ஒன்று பூத்துருக்கு பாருங்கள். இதில் நம்ம பதியை எடுத்துகிட்டு நட்டு வச்சோம் பார்த்தீங்களா, அது பதியம் மாதிரி ஆகிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. அதோட பன்னீர் ரோஸு பாருங்கள், ரெண்டு பூத்துருக்கு. இதில் ஒன்று, இதில் ஒன்றுங்க. அவ்வளோதாங்க. தேங்க்யூங்க.